Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Impress film production presents SM Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் மார்ச் 14 முதல்.
மகர ராசி நேயர்களே, ஏழரை சனி முடிஞ்சதே ஒரு விழாவாக நீங்கள் கொண்டாட வேண்டும். ஏழரை சனி முடிஞ்சது என்பது ஒரு தற்செயல் நிகழ்வு தான். ஆனால் அது விழா எடுத்து கொண்டாட வேண்டிய ஒரு நன்னேரம். காரணம் என்னவென்றால் சனி பகவான் உங்களை விட்டு செல்லுகிறார். சனி எங்க வருகிறார்? பொதுவாக மூன்றாம் வீட்டிற்கு வருகிறார். அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார் என்றால் ரெண்டு ப்ராப்ளத்தை தருவார். என்ன அப்படின்னா தேவையில்லாத இல்லூஷன்ஸை கிரியேட் பண்ணுவார். ராசிநாதன் இல்லையா உங்களுக்கு, அதனால தான் உங்களுக்கு இவ்வளவு அட்வைஸ் பண்றேன். ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் மறைவதால் பெருசு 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 பெருசா யோசிக்கிறீங்க. மனதை ஒருமுகப்படுத்துங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், மனதை ஒருமுகப்படுத்துங்கள். சனி பகவான் வந்து மூன்றாம் வீட்டிலே இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுக்குறார். இமேஜினரி ஃபியர் சொல்றார். சகோதரர்களாக கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், சமாதானமா போறது, அவங்களால கிடைக்கக்கூடிய. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? சனி தரும் பலன்கள் என்ன? சனி எங்க வருகிறார்? பொதுவாக மூன்றாம் வீட்டிற்கு வருகிறார். மூன்றாம் வீட்டில் சனி பகவான் வருவதால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன? சார், எப்போ பார்த்தாலும் நம்ம மனசு என்ன தேடுதுன்னா, சனி இந்த வருஷம் பணம் தருவாரா, பணம் தருவாரா, பணம் தருவாரா, நம்ம ஒரு மாதிரி அடிக்டட் மாதிரி ஆகிட்டோம். ஒரு கிரக பயிற்சினால நமக்கு பணம் வரணும் அப்படிங்கிறது நம்ம மைண்ட் செட் மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஒரு எல்லா ஒரு விஷயமுமே இப்போ பாடி பில்டர் ஆகணும் அப்படின்னா போனோடனே பாடி பில்டர் ஆகிட முடியாது. ஒரு வருஷம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்த வருஷம் தான் நீங்கள் பாடி பில்டர் ஆகிறதுக்கு எதிர்பார்க்கலாம். ஆக அந்த 1 இயர் நீங்கள் பண்ணதெல்லாம் என்ன? ஒர்க் அவுட். அது பேர் ஒர்க் அவுட். அப்போ நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தில் மேதை ஆகணும். இப்போது நான் வந்து இந்த ஜோதிடம் இத்தனை வருஷம் ஒரு 20 20 25 அதை படித்து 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 தான் அதில் நீங்கள் பண்டிட் ஆக முடியும். எடுத்த உடனே ஆக முடியாது. ஸோ அதுக்கான உழைப்புங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் வந்து மூலதனம்னு பேர். அந்த உழைப்பு அடுத்த 75 வருஷத்துக்கு உங்களுக்கு கூட்டு போயிடும். ஸோ அப்போது உங்களுக்கு இந்த மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வருவது விதைப்பதற்கான நேரம். எல்லாரும் சொல்லுவாங்க மூன்றாம் வீட்டில் சனி பகவான் வந்து விட்டார், அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், ஒன்றாவது. மூன்றாம் வீட்டில் சனி பகவான் வந்தால் முயற்சியை ஊக்கப்படுத்துவார். உங்களை விட்டு ஏழரை சனி முடிஞ்சு போயிடுத்து, நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். என் மனதிற்கினிய மகர ராசி நேயர்களே, ஏழரை சனி முடிஞ்சதே ஒரு விழாவாக நீங்கள் கொண்டாட வேண்டும். ஏழரை சனி முடிஞ்சது என்பது ஒரு தற்செயல் நிகழ்வு தான். ஆனால் அது விழா எடுத்து கொண்டாட வேண்டிய ஒரு நன்னேரம். காரணம் என்னவென்றால் சனி பகவான் உங்களை விட்டு செல்லுகிறார், சென்று விட்டார். அப்பாடா ஏழரை முடிஞ்சிரா, இத்தோட 25 வருஷம் வேணாம் சார், வரவே வேணான்னு சொல்லியிருக்கேன். அந்த ஆள்கிட்ட படாத பாடு படுத்தினான் சார் என்ன. இதே டைலாக் தான் எல்லா ராசிக்காரங்களும் சொல்லுவாங்க. சனியால் பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் அதான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த 7.5 வருஷத்தில் நீங்கள் நிறைய வேலை செஞ்சுருப்பீங்க, லைஃப் முன்னேறி இருக்கும், வீடு கட்டியிருப்பீங்க, எல்லாமே மாறி இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா சனி தான் உங்களை பெண்ட் எடுத்து அந்த வேலையை வாங்கினது. அவர் மட்டும் வராமல் மட்டும் போயிருந்தாருன்னா நம்ம இது எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம், இந்த பணத்தெல்லாம் வீண் பண்ணியிருப்போம்.
உங்களை கரெக்டான ரூட்டில் கூப்பிட்டு போனதே அவர் தான். நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க சுரேஷ் என்னை ஏமாற்றிட்டான், அவனுக்கு சவாலுக்கு சவாலாக நான் பண்ணேன். அந்த சுரேஷாக வந்து ஏமாத்தினதே சனி தான். உங்களுடைய எமோஷனை டச் பண்ணுறார் சனி, உங்களை வேலை வாங்குறார். அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார் என்றால் ரெண்டு ப்ராப்ளத்தை தருவார். என்ன அப்படின்னா தேவையில்லாத இல்லூஷன்ஸை கிரியேட் பண்ணுவார். மூன்றாம் இடம் வந்து மறைவு ஸ்தானம்னு நான் சொன்னேன் இல்லையா? இந்த மறைவு ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது தேவையில்லாத இல்லூஷன்ஸு, தேவையில்லாத டேட்டாஸு இதெல்லாம் தருவார். ஏன் அப்படின்னா தேவையில்லாத இல்லூஷன்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கிங்க. இப்போ ஒரு கணித ஆசிரியர் ஒருத்தர் இருந்தாராம். ஒரு கணித ஆசிரியர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறார். இந்த நண்பன் படத்தில் கூட அதை பார்த்துருப்பீங்க இந்த சீனை. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் என்னமோ எழுத போகிறார், நம்ம வாத்தியார் என்னமோ எழுத போகிறார். 3 and 6 and 12 and 24 அண்டுன்னு போட்டார், அவ்வளோதான். உடனே ஒரு பையன் சொல்கிறான், 48 is the answer sir. ஒன்றும் சொல்லலை அவர். 3 and 6 and 12 and 24 அண்டுன்னு போட்டு இப்படி நிற்கிறார். வேறு எதுவுமே பேசலை. இவங்களே பேசுகிறாங்க, sir the next is 48 sir, sir the next, ஒருத்தருக்கு சம்மேஷன் பண்ணி சொல்கிறாங்க, sir the count is 22 sir, அது சார் இது சார் எல்லாரும் சொல்கிறாங்க. உடனே மகர ராசிக்காரர் அவர் வந்து கேட்குறார், ஒரு வாத்தியார் கேட்டாரா, நான் இப்போ உங்களை ஏதாவது செய்ய சொன்னேனா? நான் போர்டில் எழுதி போட்டேன் அவ்வளோதானே. நான் இப்போ ஏதாவது ஆக்டிவிட்டி கூட்ட சொன்னேனா, கழிக்க சொன்னேனா, நான் ஏதாவது சொன்னேனா? நீங்களே என்ன பண்ணிட்டீங்க, 3உடைய 2 மடங்கு 6, 6உடைய 2 மடங்கு 12, 12உடைய 2 மடங்கு 24 என்பதால் அடுத்து வருவது 48ன்னு நீங்களே நினச்சிக்கிட்டு எங்கிட்ட சொல்கிறீங்க. அடுத்து வருவது 48ன்னு எழுதுங்க சார் அப்படிங்கிறீங்க. எவ்வளோ எழுதுனவனுக்கு அது எழுது எனக்கு தெரியாதா? உங்களுடைய கற்பனை இதுதான் இமேஜினரி ஃபியர்ஸ். மேபி அண்டு லவ்னு கூட தான் நான் எழுதி முடிப்பேன், அண்டு ராமமூர்த்தின்னு எழுதி முடிப்பேன், ஏன் இஷ்டம். ஏன் அப்படிலாம் எழுதக்கூடாது? அண்டு 48ன்னு மட்டும்தான் எழுதணுமா? ஸோ ஒரு விஷயத்தை திட்டமிடுறீங்க, இது இப்படி தான் நடக்கணும் அப்படி நீங்கள் திட்டமிடுறீங்க பார்த்தீங்கன்னா அங்கே தான் ப்ராப்ளம். ஏன் அப்படி திட்டமிடுறீங்க? ஏன் திட்டமிட்டபடி தான் நடக்கணுமா? ஏன் வேற மாதிரி நடக்கக்கூடாதா? அவர் அதான் சொல்கிறார். அந்த கணித ஆசிரியருக்கு அதை ஒரு தெளிவாக ஒரு விஷயத்தை உணர்த்துது. ஒரு இறைவன் ஒரு 3 பேர்கிட்ட கொடுக்குறாராம் பூட்டு, ஒரு பூட்டு தான். இந்த பூட்டு கதை நீங்கள் படிச்சிருப்பீங்க. இறைவன் ஒரு பூட்டை கொடுக்குறாராம் 3 பேர்கிட்ட. இந்த பூட்டை திறக்கணும் எப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு வாங்கன்னு. அதில் மூணு டிஜிட்டல் லாக்கு 0 0 0ன்னு இருக்கும் தெரியுமா? அந்த டிஜிட்டல் லாக் 0 1 8 1 2 4 8 அந்த மாதிரிலாம் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, நைட்டெல்லாம் உட்காந்து 1லேருந்து 100 வரைக்கும் ஃபஸ்ட்டு இதை வச்சு வச்சு பார்க்குறாங்க ப்ராபபிலிட்டி. ரெண்டாவது இதை, இது 1னா இது 2, இது 2னா இது 2, அந்த மாதிரி மாற்றி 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 நைட்டெல்லாம் வச்சு பார்த்து மண்டை குழம்பி மென்டல் ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த கரெக்டான பாஸ்வேர்டை பிடிக்கவே முடியல. 1 2 3 1 3 2 2 1 3 அந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி வச்சு வச்சு பார்க்குறாங்க, முடியல. அபு பாகம், கம்பி பாகம், கும்பி பாகம்லாம் சொல்கிறாங்களே, கபாம் குபீம், என்ன எழுதுனாலும் வரல.
கபாம் குபிம் இது பண்ண. அப்போது வந்து கேட்குறாங்க கடவுள்கிட்ட, என்னையாயோ திறக்கவே முடியாத கொடுத்துட்டு எங்களை நைட்டெல்லாம் தூங்க விடாம பண்ணிட்டேன். கடவுள் சொன்னாராம், அந்த பூட்டு பக்கத்தில் ஒரு சின்ன நாப் மாதிரி இருந்தது, அது ஒரு அழுத்த அழுத்தினா திறந்துக்குச்சான். இதை அழுத்தி பார்த்தீங்களான்னு கேட்டாராம். இல்லை, நீங்கள் தானே டிஜிட்டல் லாக். நான் சொன்னேனா பூட்டை திறக்கணும்னு தான் சொன்னேன், டிஜிட்டல் லாக்கில் அது வழி கண்டுபிடின்னு நான் சொன்னேனா? இந்த ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, தலை வலிக்குது, உடனே அவர் இது ஏன் பிரெயின் டியூமராக இருக்கக்கூடாதுங்கிறது வந்து யோசிக்கிறது, போய் சிடி ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்க. ஏன் நைட்டெல்லாம் தூங்கலையான்னு சிம்பிளாக யோசிக்கிறதே கிடையாது. ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம எல்லாத்தையும் பெருசு பெருசாக யோசிச்சு யோசிச்சு பழகிட்டோம். இந்த மூன்றாம் இடத்து சனிங்கிறது என்ன தருகிறது என்றால், மூன்றாம் இடம் மறைவுஸ்தானம், அதில் சனி பகவான் ராசிநாதன் இல்லையா உங்களுக்கு, அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறேன். ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் மறைவதால் பெருசு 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 பெருசாக யோசிக்கிறீங்க. ஏன் இவ்வளோ யோசிக்கிறீங்க? சோசியல் மீடியா பார்த்துட்டே இருக்கிறதுனால வர்ற விளைவு இதெல்லாம், அதனால் வர்ற விளைவு. அப்போது உங்களோட டிப்ரெஷன் அதிகமானதுனால தான் அடிதடி படங்களை அதிகமாக விரும்பி பார்க்குறீங்கன்னு சைக்கலாஜிக்கல் ரிப்போர்ட் சொல்லுது. முன்னெல்லாம் காதல் படங்கள் நிறையா பார்த்துட்டு இருந்தாங்க, தத்துவ படங்கள் அதிகமாக பார்த்துட்டு இருந்தாங்க, கொள்கை படங்கள் அதிகமாக பார்த்துட்டு இருந்தாங்கன்னா மனது அமைதியாக இருந்தது. இன்றைய இளைய தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா யார் மேலே கோவத்தை காட்டுறதுன்னு தெரில, ஆஃபீஸில் இருக்க டென்ஷன், ஒர்க்கில் இருக்க டென்ஷன், வீட்டு, அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு வில்லன் வந்து ஹீரோ கையால் அடி வாங்குறத என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்கன்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ அப்போது மனதை ஒருமுகப்படுத்துங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மனதை ஒருமுகப்படுத்துங்கள். சனி பகவான் வந்து மூன்றாம் வீட்டிலே இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுக்குறார். இமேஜினரி ஃபியர் சொல்கிறார். மேஷராசிக்காரங்களுக்கு சொன்ன பாருங்க, அதே மாதிரி தான் உங்கள் மனதை குழப்பும் விஷயங்கள். மனது ஒரு கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. இமேஜினரி ஃபியர் வராது. இமேஜினரி ஃபியர் யாருக்கு வரும்? மனசு அலைப்பாயிரவங்களுக்கு வரும். ஸோ அப்போது மூன்றில் இருக்கும் சனி 3 4 5 பார்க்கிறார். அதே மாதிரி மூன்றில் இருக்கும் சனி 9ஆம் இடம் அப்பாவை பார்க்கிறார். அப்பாவுக்கு உடம்புலாம் சரியாகும், குழந்தை பிறக்க போகுது. அதே மாதிரி மூன்றில் இருக்கும் சனி உங்களுடைய 11 பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். லாபத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது லாபம் பெரிதாகிறது, 10 மடங்கு ஆகிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா சனி பகவானின் பேருருள், சனி தரும் பரிசு. பரிசு கொடுக்க வந்தவரை போயிட்டு நீங்கள் வந்து அது தராரு இது அவரை நீங்களே புரிஞ்சுக்கிறீங்க. ஃபோன் பண்ணும்போது அவர் ஒரு மாதிரி பேசினார் சார், அவர் குரலே சரியில்லை, அவர் வாய்ஸே சரியில்லை, அவர் வந்து பேசுகிற விதமே சரியில்லை, நீங்களே நினச்சிக்கிறீங்க. மேபி அவர் பிஸியாக இருந்திருக்கலாம், மேபி அவருக்கு வேறு டென்ஷன் இருந்திருக்கலாம். அவரு ஒரு மனுஷன் தானே, அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கா இல்லையா, அவருக்கு 1000 டென்ஷன் இருந்திருக்கும். ஏதோ ஒரு முன்ன ஒரு மாதிரி பேசினார், அப்புறம் அவர் நல்லா பேசுவார். Leave it. அதையே நினச்சிக்கிட்டு அவன் என்னை பற்றி என்ன நினச்சானோ என்ன, வேறு வேலையே இல்லையா யாருக்கும். ஸோ மகர ராசிக்காரர்கள் ஓவர் திங்கிங்கை ஸ்டாப் பண்ணிக்கிங்க. மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். உங்களுடைய சகோதரர்களாக கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், சமாதானமாக போகிறது, அவங்களால கிடைக்கக்கூடிய அனுகிரகங்கள், அதாவது லேண்டு, வீடு சம்மந்தப்பட்ட பிளெஸ்ஸிங்ஸ் போன்றவையெல்லாம் கிடைக்கும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம்.
மனசே விட்டேன் சார், நல்லா வாழணுமானே எனக்கு தோணலை. தயவுசெய்து அதை மனசை விட்டுறாதீங்க. யார் வந்து மனசை விட்டுறீங்களோ, இவர் சொல்கிற மாதிரி தான், அஜித் படத்தில் சொல்கிற மாதிரி தான், இந்த உலகமே உங்கள் முன்னாடி வந்து நின்று நீங்கள் தோத்துட்டேன்னு சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்கூடாது. என்னைக்கு நீங்கள் உங்கள் மனசால் தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் உண்மையிலேயே தோற்று போகிறீங்க. நீங்கள் ஒத்துக்கவே கூடாது. காசு இல்லைன்னா தோத்துட்டேன்னு அர்த்தமா? வேலை இல்லைன்னா தோத்துட்டேன்னு அர்த்தமா? நான் தோக்கலை, நான் ஒன்றும் பணியாற்றிட்டே இருக்கேன். இந்த உடம்பில் உயிர் இருக்கும் வரை, நான் இயல்பாக பணியாற்றும் வரை நான் எங்கே இறந்தேன்? என்னை இறக்க யார் விட்டார்கள்? இதுதான் கேள்வி. என்னை சாகவே விடலையே, நான் இயங்கிக் கொண்டு தான் இருக்கிறேன். இதுதான் உங்களுக்கு அடிப்படை தேவை. அந்த மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம், மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ தொடர்ந்து பணியாற்றி கொண்டே இருப்பதற்கான எனர்ஜியை உங்களுக்கு எது தரா? தைரியம் தான் தரும், இல்லூஷன்ஸ் தராது. தேவையில்லாத கற்பனைகளுக்குள்ளே போய் சிக்கிக்காதீங்க. இது அப்படி ஆகும் அப்படி ஆகும், தேவையில்லாத டேட்டாஸில் போய் மாட்டிக்காதீங்க. தேவையில்லாத டேட்டாஸ். இந்த நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் படிக்கிறீங்க, எனக்கு வந்து பிபியுடைய அளவுகோல் என்ன, பிட்யூட்ரி அட்ரினல் தைராய்டு, இதை பற்றிலாம் படிக்கிறீங்க. உங்களுக்கு எது தெரியுமோ அதை பற்றி படிங்க. அதை பற்றி படிக்க டாக்டர்கள் இருக்காங்க. ஒரு பலூனு, ஒரு சிகப்பு பலூனில் உட்காந்துட்டு ஒருத்தர் வந்து வானத்தில் போயிட்டுருக்காரு. அப்போ என்ன ஆகுது, பலூனில் காற்று இறங்கி போய் அவர் அந்த பலூன் கீழே தரை இறங்கிடுது. ஒரு பெரிய விவசாய லேண்டுக்குள்ளே இறங்கிடுறாரு. அந்த விவசாய லேண்டு எங்கே இருக்குன்னு தெரில, அவருக்கு ஊர் தெரில. அப்போ அந்த பக்கமாக போன ஒருத்தரை கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன இந்த பலூனுக்குள்ளே உட்காந்துருக்கீங்கல்ல அதுதான் நீங்கள். அங்கே நடந்து போகிறவர்கிட்ட கேட்குறீங்க, தம்பி நான் இப்போ எந்த ஊரில் எங்கே இருக்கேன்? நீங்கள் ஒரு சிகப்புக்கரை பலூனில் அழகாக நம்மளுடைய வயலுக்கு நடுவில் உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கு வடக்கு திசையில் போனீங்கன்னா இங்கேருந்து வடக்கு திசையில் 4 அடி தள்ளி ஒரு புளி மரம் இருக்குது, உங்களுக்கு பின்னாடி ஒரு வேப்ப மரம் இருக்குது, உங்கள் முன்னாடி 1130 வீடுகள் கொண்ட ஒரு கிராமம் இருக்குது. நீங்கள் வெறுப்பாயே, ஆமாம் நீ அக்கௌண்ட்ஸுக்கு தானே படிச்சிருக்க? ஆமாம், இவ்வளோ புள்ளி ஒரு சொல்லும் போதே தெரியும், நீ சொன்னதுனால எனக்கு ஒரு 5 காசு பிரயோஜனம் இருக்காடா, இது என்ன ஊர்னு பேர் சொல்கிறா, திருமழிசையில் இருக்கீங்க அப்படி சொல்கிறா, உர்றா வெளியே போகிறீங்க, சேரட்டை பிடிச்சி திரும்ப பூந்தமல்லி போயிட்டீங்க, அவ்வளோதான் வேலை. என்னென்ன குழப்பி விட்றாங்க நம்மளை. அப்போ நீங்கள் எங்கே போகிறீங்கன்னா தேவையில்லாத பதிவு, யம தர்மராஜா சித்திரகுப்தனுடன் கேட்ட 2 பதிவுகள், இதுக்கு நலப்புராணத்தில் என்ன பதில்கள், எதையோ எடுத்து படிக்கிறீங்க. நீங்களே கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிறதோடு இல்லாமல் இருக்கிறவன் எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறீங்க. தயவுசெய்து ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாத படிக்காதீங்க, ஒன்றும் ஆகாதுங்க, உலகம் ஒன்றும் ஆயிரும். தேவையில்லாத படிக்காதீங்க. ஆன்மீகத்தை நீங்கள் அன்பாக எதிர்கொள்ளணும். ஆன்மீகம் ஒரு பூச்சாண்டி அல்ல அப்படின்னா நமக்கு ஆன்மீகமே வேண்டாம்.
நம்மை வழிப்படுத்துபவை கிரகங்கள், ஆற்றுப்படுத்துபவை தான் கிரகங்கள், பயமுறுத்துபவை அல்ல. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக்கிறாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த 24 மணி நேரத்திற்குள் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்னோட பேசலாம், வீடியோ கால்லேயே பேசலாம், கூகுள் மீட் லிங்க் கொடுத்து பண்ணுவாங்க. அதே மாதிரி ibcbakthi.com அந்த இணையதளத்துக்குள்ளே போனீங்கன்னா என்னோட தரவுகள் வரும், அதில் புக் பண்ணியும் என்னோட பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Impress film production presents SM Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் மார்ச் 14 முதல்.